Welcome to S K real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு ஒன்றே முக்கால் ஏக்கர் உடும்பேட்டை பக்கத்தில் கண்ணம்நாயக்கனூர் ஏரியாவில் தான் பார்க்கலான்னு வந்திருக்கிறேங்க. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தால் சேனல் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இதுதான் மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து பூமிக்குள்ளே போகிறதுக்கு ரெண்டு தடங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சைட்டுக்கு பக்கத்தில் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கணும். ஒரு ஒன் இயர் ரெண்டு வருஷம் கழிச்சு நான் விற்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விலைக்கு விற்கணும் அப்படின்னா பாருங்கள், இந்த லேண்டு பாருங்கள், இது மெயின் ரோடு. சுற்றிலுமே நல்ல வீடுகள் நிறைந்த பகுதிங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், மெயின் ரோட்லேருந்து உள்ளே வந்தால் ஒரு பூமி தள்ளி ரெண்டாவது பூமி. இந்த ஒரு பூமிக்கு முன்னாடி இருக்கிற பூமி வந்து பார்த்தீங்கன்னா சைட்டு சென்ட்டு நாலு டு நா அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சேல் ஆகிட்டு இருக்குதுங்க. ஒரு சென்ட்டு நாலு டு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு சேல் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் வந்து விசாரித்து பார்த்துக்கலாம். மொத்த பூமியோட அளவு ஒரு ஏக்கரு எழுபத்தஞ்சு சென்ட்டுங்க. உங்களுக்கு வந்து ரெண்டு தடம் வந்துடுங்க. ஒரு தடம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு அடி தடங்க. இன்னொரு தடம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தோரு அடி தடம். பாருங்கள், அதான் வீடு. வீட்டுக்கு பக்கத்தில் அப்படியே உள்ளே இறங்கின உடனே பூமிக்குள்ளே வந்துக்கலாங்க. நல்லா ஒரே ஸ்கொயரான ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு சைடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து பூமிக்காரங்க ஃபென்சிங் போட்டாங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூமி வாங்கினீங்கன்னா ஒரு ரெண்டு இடத்துல மட்டும் ஃபென்சிங் போடுற வேலை இருக்குது. ஃபென்சிங் போட்டு கேட் போட்டிங்கன்னா ரெண்டு வருஷம் கழிச்சு நீங்கள் பூமி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விலைக்கு விற்கிங்க. இந்த பூமி அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உடும்பேட்டையிலேருந்து மூணு டு நாலு கிலோமீட்டர் தெற்க வந்தோம்னா கண்ணம்நாயக்கனூர் அப்படிங்கிற ஏரியாவில் தான் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. சைட் பிரித்து போட்டிங்கன்னா சூப்பராக சேல் ஆகுங்க. பக்கத்துல எல்லாம் வந்து சென்ட் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்குதுங்க. இந்த லேண்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி ஒரு கம்மியான விலைக்கு போட்டிங்கன்னா உடனடியாக வந்து கண்டிப்பாக எல்லாமே புக் ஆகிக்குங்க. உங்களுக்கு இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக பூமிக்காரங்கிட்ட இருக்கிறதுனால பூமியோட விலை ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரோட விலை ஒன்றே கால் கோடி கேட்குறாங்க. பக்கத்தில் சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்குங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நூறு சென்ட் அப்படின்னு பிரிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கோடி ரூபாய்க்கு வித்துட்டு இருக்குதுங்க. ஸோ சைட் போட்டால் கண்டிப்பாக நம்மளுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு நாற்பது பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போக கண்டிப்பாக அறுபது சென்ட் மிச்சமாகுங்க. இது வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா பூமியில் நீங்கள் சைட் பிரித்து போட்டிங்கன்னா நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்குங்க. இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட் எல்லாமே கிளியராக இருக்குது. ரெண்டு தடம் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் சேர்ந்து வாங்குற மாதிரி வாங்கிக்கலாங்க. பூமிக்கு கிழவர் சைட்லையும் தடம், மேவர் சைட்லையும் தடம். பார்த்தீங்கன்னா தெரியுங்க, அதான் தார் ரோடு. தார் ரோட்லேருந்து அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு முப்பத்தாறு அடி தடம் அப்படியே பூமிக்குள்ளே போய்க்கலாங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் ஒன்றே கால் கோடி கேட்குறாங்க ஃபார் ஏக்கர். ஸோ டோட்டலாக ஒன்றே முக்கால் ஏக்கர் இருக்குது. பூமி வந்து பிடிக்கும், கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். இந்த லேண்டை நீங்கள் விசிட் பண்ணோன்னா கீழேயே வந்து நம்பர் கொடுத்துருக்குறேன், ஃபோன் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுக்கலாங்க. நல்ல ஒரு பூமி, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து வாங்குறதுக்குலாம் நல்ல ஒரு இடங்க. ஒரு நல்ல வேல்யூபிளான இடத்துல லேண்டு பர்ச்சேஸ் பண்ணி வைக்கணும்னு இது மாதிரி நல்ல லேண்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணி வைங்க. கண்டிப்பாக கேரண்டி கொடுக்குறேன். தேவைப்பட்டால் நம்ம எஸ்கே ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.